பத்தாம் நூற்றாண்டில் சீனா அது ஒரு தேசமாக இல்லைங்க. அது தாங் பேரரசின் பிணத்தின் மீது சண்டையிடும் சிறு சிறு ராஜ்யங்களின் தொகுப்பாக இருந்தது. ஐந்து வம்சங்கள் மற்றும் பத்து ராஜ்யங்கள். இந்த பேரை மெதுவா சொல்லி பாருங்க. இது ஒரு தவிர்க்க முடியாத அழிவின் ரகசியத்தைப் போல ஒலிக்கும். இந்த பேரை மெதுவா சொல்லி பாருங்க. இது ஒரு தவிர்க்க முடியாத அழிவின் ரகசியத்தைப் போல ஒலிக்கும். WhereWindsMeet விளையாட்டுக்கு EverstoneGames தேர்ந்தெடுத்த மேடை இதுதான். அவங்க ஒரு சகாப்தத்தை தேர்ந்தெடுக்கல, ஒரு பேரழிவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது நாம் பழைய திரைப்படங்களில் பார்த்த அமைதியான Wuxia உலகம் இல்லை. இங்கிருக்கிற காடுகள், மூங்கில்கள், ஆறுகள் எல்லாமே கவிதைகள் போல அழகா இருக்கலாம். ஆனா அதுக்கு அடியில் உள்ள உண்மை மிக கொடூரமானது. இங்கு வரையப்படும் ஒவ்வொரு வாளும் ஒரு அரசியல் அறிக்கை. எடுக்கப்படும் ஒவ்வொரு உயிரும் ஓய்வில்லாத ஒரு புயலில் ஏற்படும் ஒரு சிறு அலைதான். நம்ம கையில ஒரு வாள் கொடுக்கப்படுது. ஆனா அதோட உண்மையான பாரம் என்னன்னா அது தரும் அளவற்ற சுதந்திரம்தான். டெவலப்பர்கள் வரம்பற்ற சாத்தியங்கள் கொண்ட ஒரு ஓப்பன் வேர்ல்டை நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. நண்பர்களே, அதுதான் எல்லா மாயைகளிலும் மிக பெரிய, மிகவும் பயங்கரமான மாயை. ஏன்னா உங்களால் எதையும் செய்ய முடியும்னு இருக்கும்போது நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்ற கேள்விதான் உங்க ஆன்மாவின் சத்தமாக மாறும். இந்த மௌனமான ஆழமான முடிவே விளையாட்டின் மையப்புள்ளி. வாளின் நடனம், போர் முறையின் தத்துவம். சலிப்பூட்டும் தாக்குதல் மற்றும் தற்காப்பு முறைகளை மறந்துவிடுங்க. WhereWindsMeet-இன் போர் முறை இரும்பின் மூலம் பேசப்படும் ஒரு தத்துவ விவாதம். இது பட்டன்களை அழுத்திக் கொண்டே இருப்பது அல்ல. இது நேரம், அழகு மற்றும் விளைவு பற்றியது. அவர்கள் அதை Qinggong என்கிறார்கள், அதாவது லேசான சண்டை முறை. ஆனா அது உண்மையில எல்லாவற்றையும் கடந்து செல்லும் கலை. சுவற்றில் செங்குத்தாக ஓடுவது, உங்க உள்ச்சி ஆற்றலை பயன்படுத்தி அதிக தூரம் மிதந்து செல்வது, ஒரு கூர்மையான பாறையை தாவி சென்று எதிரியின் மீது தாக்குதல் தொடுப்பது. இது வெறும் விளையாட்டு செயல்பாடு அல்ல, இது கண்ணால் காணும் கவிதை. இது வேர்ல்ட் வைட் அழகை இந்த விளையாட்டு நிஜமாக்கியுள்ளது. கூரையிலிருந்து குதிச்சு காற்றில் மெதுவா சென்று ஒரு அம்பை எய்துவிட்டு உங்க பாதம் தரையில் படுவதற்குள் எதிரியை கொல்வது, இதுதான் அந்த வீரத்தின் உச்சம். ஆனா இதோட உண்மையான புத்திசாலித்தனம் ஆயுதங்களின் நெகிழ்வுத்தன்மையில இருக்கு. நம்ம வாள் மாஸ்டர் ஒரு அடையாளத்துடன் மட்டும் பிணைக்கப்பட்டவர் அல்ல. நாம் விரைவான ஜியான் வாளிலிருந்து கனவான மோடாவோ கத்திக்கு அல்லது இதுதான் அவங்க ஸ்பெஷல் குடைக்கும் விசிறிக்கும் மாறலாம். குடை என்பது இந்த உடைந்த சகாப்தத்தின் ஒரு சரியான சின்னம். இயற்கையின் மென்மையான பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள் இப்போது துரோகத்திற்கு எதிராக ஒரு சுழலும் கொடிய ஆயுதமாக மாறியிருக்கு. இந்த குழப்பமான உலகுல எதுவும் ஒரு ஆயுதமாக மாறலாம். யாரும் நம்பத் தகுந்தவர்கள் அல்ல. எதிரிகளை நிலைகுலைய செய்யும் தற்காப்பு முறைகள், அனிமேஷன்களின் ஊடே ஒளிரும் தங்க நிற தாக்குதல்கள், சிவப்பு நிற தாக்குதல்கள், இவை அனைத்தும் ஒவ்வொரு சண்டையிலும் ஒரு துரிதமான இசை போன்ற பதட்டத்தை உருவாக்குகின்றன. இது உங்க அசைவுகளை மட்டுமல்ல, உங்க எதிரியின் உண்மையான நோக்கத்தையும் புரிந்து கொள்ளும் ஒரு சண்டை முறை. இது ஒரு ஆபத்தான நடனம். இதில் ஒரு சிறிய தவறு கூட ஒரு சினிமா மரணத்திற்கு இட்டு செல்லும். நீதிமன்றம், திறந்த உலகமும் அதன் தார்மீக கேள்விகள். விளையாட்டின் எல்லை மிக பிரம்மாண்டமானது.
இருபதுக்கும் மேற்பட்ட தனித்தனி பகுதிகள், நேரம், வானிலை மற்றும் முக்கியமாக உங்க சமூகத்தில் உங்க மதிப்பு ஆகியவற்றால் இந்த உலகம் மாறும். இதுவே இந்த விளையாட்டை ஒரு சாதாரண ஓபன் வேர்ல்ட்ல இருந்து உண்மையான ஆர்பிஜியா உயர்த்துது. இங்கு உண்மையான நீதி உண்டு, தண்டனைகள் உண்டு. நீங்கள் ஒரு உன்னதமான பாதையில் செல்லலாம், கிராம மக்களுடன் நட்பாக பழகி ஒரு புகழ்பெற்ற Wuxia ஹீரோவாக மாறலாம், அல்லது குழப்பத்தை தழுவி சட்டத்தை மீறி என்பிசிகளை கொன்று குதிரைகளை திருடி உங்கள் மீது கடுமையான விலை வைக்கப்பட செய்யலாம். அதன் விளைவுகள் மிக தெளிவானவை. மற்ற வீரர்கள் அல்லது பவுண்டி ஹண்டர்கள் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் லஞ்சம் கொடுத்து தப்பிக்கலாம், அல்லது திரைப்படங்களில் வருவது போல சிறையிலிருந்து தப்பிக்க நண்பர்களை அழைக்கலாம், இல்லனா சிறை தொழிலை செஞ்சு உங்க தண்டனை காலத்தை குறைக்கலாம். இது வெறும் சும்மா செய்த கெட்ட செயல் அல்ல, இது உலகத்தின் தன்மையையே மாற்றும் ஒரு ஆழமான தேர்வு. இந்த விளையாட்டில் உள்ள தொழில் அமைப்பு மூலம் கிடைக்கும் சுதந்திரம் இன்னும் அதிகமாக உள்ளது. நீங்கள் பிரதான கதையை முற்றிலும் தவிர்த்துவிட்டு உங்க உழைப்பின் மூலம் உங்களை வரையறுக்கலாம். போரினால் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமத்தை மீண்டும் கட்டியெழுப்பும் ஒரு கட்டடக் கலைஞராகவோ அல்லது மக்களை குணப்படுத்தும் ஒரு மருத்துவராகவோ மாறலாம். உங்க சந்தை திறனை சமூகத்தின் ஒரு பயனுள்ள உறுப்பினராக நீங்கள் பயன்படுத்துறீங்களா, அல்லது வெறும் அழிவை மட்டும் தரும் ஒரு சக்தியாக இருக்கீங்களா? இந்த மௌனமான ஆழமான முடிவே விளையாட்டின் மையப்புள்ளி. நீதியின் நடனம், திறந்த உலகமும் அதன் தார்மீக கேள்விகள். விளையாட்டின் எல்லை மிக பிரம்மாண்டமானது. இருபதுக்கும் மேற்பட்ட தனித்தனி பகுதிகள், நேரம், வானிலை மற்றும் முக்கியமாக உங்க சமூகத்தில் உங்க மதிப்பு ஆகியவற்றால் மாறும் ஒரு உலகம். இதுவே இந்த விளையாட்டை ஒரு சாதாரண ஓபன் வேர்ல்ட்ல இருந்து உண்மையான ஆர்பிஜியா உயர்த்துது. இங்கு உண்மையான நீதி உண்டு, தண்டனைகள் உண்டு. ஃபேக்ட் ஒன், இங்கு ஹீரோவாக மட்டும் இல்லாமல் திருடனாகவும் மாறலாம். உங்கள் செயல்கள் உங்களை தண்டனைக்கு உள்ளாக்கும். டெவலப்பர்கள் சரியான வரிசை ஒதுக்குமுடன் தற்காப்பு மற்றும் தாக்குதல் செயல்முறைகளை மறந்துவிடுங்க. WhereWindsMeet-இன் போர்முறை இரும்பின் மூலம் பேசப்படும் ஒரு தத்துவ விவாதம். இது பட்டன்களை அழுத்திக் கொண்டே இருப்பது அல்ல, இது நேரம், அழகு மற்றும் விளைவு பற்றியது. அவர்கள் அதை Qinggong என்கிறார்கள், அதாவது லேசான சண்டை முறை. ஆனா அது உண்மையில எல்லாவற்றையும் கடந்து செல்லும் கலை. சுவற்றில் செங்குத்தாக ஓடுவது, உங்க உள்ச்சி ஆற்றலை பயன்படுத்தி அதிக தூரம் மிதந்து செல்வது, ஒரு கூர்மையான பாறையை தாவி சென்று எதிரியின் மீது தாக்குதல் தொடுப்பது. இது வெறும் விளையாட்டு செயல்பாடு அல்ல, இது கண்ணால் காணும் கவிதை. க்ரௌச்சிங் டைகர், ஹிடன் டிராகன் போன்ற படங்களின் சினிமாவை இந்த விளையாட்டு நிஜமாக்கியுள்ளது. கூரையிலிருந்து குதிச்சு காற்றில் மெதுவா சென்று ஒரு அம்பை எய்துவிட்டு உங்க பாதம் தரையில் படுவதற்குள் எதிரியை கொல்வது, இதுதான் அந்த வீரத்தின் உச்சம். ஆனா இதோட உண்மையான புத்திசாலித்தனம் ஆயுதங்களின் நெகிழ்வு தன்மையில இருக்கு. நம்ம வாழ் மாஸ்டர் ஒரு அடையாளத்துடன் மட்டும் பிணைக்கப்பட்டவர் அல்ல. நாம் விரைவான ஜியான் வாழிலிருந்து கனவான மோடாவோ கத்திக்கு அல்லது இதுதான் அவங்க ஸ்பெஷல். குடைக்கும் விசிறிக்கும் மாறலாம். குடை என்பது இந்த உடைந்த சகாப்தத்தின் ஒரு சரியான சின்னம். இயற்கையின் மென்மையான பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள் இப்போது துரோகத்திற்கு எதிராக ஒரு சுழலும் கொடிய ஆயுதமாக மாறியிருக்கு. இந்த குழப்பமான உலகுல எதுவும் ஒரு ஆயுதமாக மாறலாம். யாரும் நம்பத்தகுந்தவர்கள் அல்ல. இந்த குழப்பமான உலகுல எதிரிகளை நிலைகுலைய செய்யும் தற்காப்பு முறைகள், அனிமேஷன்களின் ஊடே ஒளிரும் தங்க நிற தாக்குதல்கள், சிவப்பு நிற தாக்குதல்கள், இவை அனைத்தும் ஒவ்வொரு சண்டையிலும் ஒரு துரிதமான இசை போன்ற பதட்டத்தை உருவாக்குகின்றன. இது உங்க அசைவுகளை மட்டுமல்ல, உங்க எதிரியின் உண்மையான நோக்கத்தையும் புரிந்து கொள்ள கூறும் ஒரு சண்டை முறை. இது ஒரு ஆபத்தான நடனம். இதில் ஒரு சிறிய தவறு கூட ஒரு சினிமா மரணத்திற்கு இட்டு செல்லும். நீதிமன்றம், திறந்த உலகமும் அதன் தார்மீக கேள்விகள். விளையாட்டின் எல்லை மிக பிரம்மாண்டமானது. இருபதுக்கும் மேற்பட்ட தனித்தனி பகுதிகள். நேரம், வானிலை மற்றும் முக்கியமாக உங்க சமூகத்தில் உங்க மதிப்பு ஆகியவற்றால் மாறும். இதுவே இந்த விளையாட்டை ஒரு சாதாரண ஓப்பன் வேர்ல்ட்ல இருந்து உண்மையான ஆர்பிஜியா உயர்த்துது. இங்கு உண்மையான நீதி உண்டு, தண்டனைகள் உண்டு. நீங்கள் ஒரு உன்னதமான பாதையில் செல்லலாம், கிராம மக்களுடன் நட்பாக பழகி ஒரு புகழ்பெற்ற Wuxia ஹீரோவாக மாறலாம், அல்லது குழப்பத்தை தழுவி சட்டத்தை மீறி என்பிசிகளை கொன்று குதிரைகளை திருடி உங்கள் மீது கடுமையான விலை வைக்கப்பட செய்யலாம். அதன் விளைவுகள் மிக தெளிவானவை. மற்ற வீரர்கள் அல்லது பவுண்டி ஹண்டர்கள் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் லஞ்சம் கொடுத்து தப்பிக்கலாம், அல்லது திரைப்படங்களில் வருவது போல சிறையிலிருந்து தப்பிக்க நண்பர்களை அழைக்கலாம். இல்லன்னா சிறை தொழிலை செஞ்சு உங்க தண்டனை காலத்தை குறைக்கலாம். இது வெறும் சும்மா செய்த கெட்ட செயல் அல்ல. இது உலகத்தின் தன்மையையே மாற்றும் ஒரு ஆழமான தேர்வு. இந்த விளையாட்டில் உள்ள தொழில் அமைப்பு மூலம் கிடைக்கும் சுதந்திரம் இன்னும் அதிகமாக உள்ளது. நீங்கள் பிரதான கதையை முற்றிலும் தவிர்த்துவிட்டு உங்க உழைப்பின் மூலம் உங்களை வரையறுக்கலாம். போரினால் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமத்தை மீண்டும் கட்டியெழுப்பும் ஒரு கட்டடக் கலைஞராகவோ மாறலாம். உங்க சண்டை திறனை சமூகத்தின் ஒரு பயனுள்ள உறுப்பினராக நீங்கள் பயன்படுத்துறீங்களா, அல்லது வெறும் அழிவை மட்டும் தரும் ஒரு சக்தியாக இருக்கீங்களா? இந்த மௌனமான ஆழமான முடிவே விளையாட்டின் மையப்புள்ளி. விதியின் நிழல், முடிவும் பிரதிபலிப்பும். WhereWindsMeet என்பது ஒரு லட்சிய Wuxia விளையாடு மட்டுமல்ல, அது ஒரு சாம்ராஜ்யத்தின் இடிபாடுகளில் அமைந்த ஒரு நாடக காவியம். இது நம்ம ஒரு கேள்வியை கேட்க வைக்குது. வீரம் என்பது வாளை சுழற்றுவதில் இருக்கிறதா, அல்லது அடுத்த நாள் குழப்பம் மீண்டும் வரும் என்று தெரிந்தும் இன்று ஒரு அந்நியனை குணப்படுத்தும் அமைதியான அன்றாட செயலில் இருக்கிறதா? அதன் கலப்பினத்தன்மை, சிங்கிள் பிளேயர் கதை ஆழத்தையும் மல்டிபிளேயர் சாத்தியத்தையும் இணைக்கும் முயற்சி ஒரு ஆபத்தான ஆனால் அழகான சூதாட்டம். இந்த Wuxia ஸ்டுடியோஸ் இந்த அமைப்புகளை சரியான பாதையில் கொண்டு போனால் அதன் விளைவு நிச்சயமாக ஒரு புரட்சியாக இருக்கும். காற்று இறுதியாக சந்தித்து ஐந்து வம்சங்களின் எச்சங்களின் மீது தூசி அடையும் போது எஞ்சியிருப்பது உங்க கதை மட்டுமே. அந்த கதை இருளை கொண்டு வந்த ஒரு உன்னத வீரனை பற்றி மெதுவா பேசுதா, அல்லது தனிப்பட்ட சக்திக்கு துன்பத்தை பயன்படுத்திய ஒரு கொடூர மாஸ்டரை பற்றி உரக்க கத்துதா? இந்த கதை பூரணமான, பயங்கரமான, அழகான சூளையில் உருவாக்கப்படும். இதுதான் இந்த விளையாட்டின் மிகப்பெரிய வாக்குறுதி. இதுதான் வாளின் உண்மையான பாரம். நாங்கள் காத்திருக்கிறோம். மூச்சு நிறுத்தி வாளை கையில் ஏந்தி இந்த நடனத்தை தொடங்க தயாராக இருக்கிறோம்.
காலையில் எழு.
வந்தவுடன் கண்ணவன் காலைய தொட்டு கும்பிட்டு காபி கொடுத்து எழுப்பும் பெண்கள் அப்போ. இப்போ காலு மேல காலா போட்டு வாஷிங் மெஷின்ல துணிய போட்டு பிக் பாஸ் நாடகம் பார்க்குது இப்போ. இப்போ காலு மேல காலா போட்டு வாஷிங் மெஷின்ல துணிய போட்டு பிக் பாஸ் நாடகம் பார்க்குது இப்போ. இப்போதான் இப்போ இப்போதான் நாங்க எப்போதும் படமாட்டோம் தப்பத்தான். நாங்க எப்போதும் படமாட்டோம் தப்பா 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 தப்பத்தான். அப்போதான் இப்போ இப்போதான் என்ன என்ன அப்போதான் இப்போ இப்போதான். மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ. மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ. இப்போ சாம்சங் போன் வாங்கி சிரெண்டு உள்ள போட்டு உமா உமா குடுக்குறாங்க இப்போ. என்னது? இப்போ சாம்சங் போன் வாங்கி சிரெண்டு உள்ள போட்டு உமா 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 குடுக்குறாங்க இப்போ. இப்போ இப்போ இப்போதான் இப்போ இப்போதான் நாங்க எப்போதும் படமாட்டோம் தப்பத்தான். நாங்க எப்போதும் படமாட்டோம் தப்பா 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 தப்பத்தான். அப்போதான் இப்போ இப்போதான் என்ன அம்மா அப்போதான் இப்போ இப்போதான். மா இப்படி எங்களேம்மா ஐயோ பொண்ணுங்களா பொண்ணுங்களா இப்படி கெங்களேம்மா ஐயோ பொண்ணுங்களா இப்படி கெங்களேம்மா ஐயோ பொண்ணுங்களா பொண்ணுங்களா இப்படி கெங்களேம்மா ஐயோ பொண்ணுங்களா. பட்டு செல்லா கட்டிக்கிட்டு நெற்றி பொட்டா வச்சுக்கிட்டு மகாலட்சுமி போல இருந்தாங்க அப்போ. ஏமா பட்டு செல்லா கட்டிக்கிட்டு நெற்றி பொட்டா வச்சுக்கிட்டு மகாலட்சுமி போல இருந்தாங்க அப்போ. இப்போ நல்ல பெண்டா கீச்சிக்கின்னு புருவத்தை தான் தூக்கிக்கின்னு பேயா போல அலறாங்க இப்போ. இப்போ நல்ல பெண்டா கீச்சிக்கின்னு புருவத்தை தான் தூக்கிக்கின்னு பேயா போல அலறாங்க இப்போ. அப்போதான் இப்போ இப்போதான் நாங்க எப்போதான் படமாட்டோம் தப்பத்தான். நாங்க எப்போதான் படமாட்டோம் தப்பா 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 தப்பத்தான். அப்போதான் இப்போ இப்போதான் என்ன என்ன அப்போதான் இப்போ இப்போதான்.